ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம வரலக்ஷ்மி பூஜை அன்னைக்கு கலசம் வச்சு வழிபட முடியல அப்படின்னா கூட photo வச்சு எப்படி சிம்பிளாக வழிபடலாம் அப்படிங்கிறது தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமே பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னாலே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜைக்கு தேவையான பாத்திரத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பூஜைக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். சரிங்களா? நமக்கு இந்த பூஜைக்கு மகாலட்சுமி photo ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி photo இருக்கும். அந்த ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம வந்துட்டு மஞ்சள் குங்குமம் விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வாழை மரம் கட்டுறது வந்துட்டு அன்னைய நாளில் வந்து ரொம்ப விசேஷமானது. நம்ம அம்பாள் வச்சு photo வச்சு வழிபடுறதால நான் வந்துட்டு பிராஸில் வந்து ரெண்டு பக்கமும் வாழை மரம் வச்சுருக்கேன். குத்து விளக்கு வைக்கிறது நல்லது. அதனால் ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சு குத்து விளக்கு அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட மகாலட்சுமி உருவ சிலை இருக்கிறதால அதையும் வச்சுக்கிறேன். தாமரைப்பூ வந்துட்டு ரொம்ப கிடைக்கிறது ரேர் பாருங்கள். அதனால் இந்த மாதிரி ஒரு வெள்ளியில் வந்துட்டு நூற்றி எட்டு நம்ம வந்துட்டு தாமரை வந்துட்டு காயின் மாதிரி இருக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அர்ச்சனைக்கு அதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்துட்டு தாமரை ஃபுல்லாக அந்த காயின் ஃபுல்லாக நிரப்பிட்டு அது மேலே வந்துட்டு நான் அம்பாளை உட்கார வச்சுருக்கேன். நம்ம என்ன தான் குத்து விளக்கு வச்சாலும் கண்டிப்பாக நடுவில் வந்துட்டு ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறது நல்லது. அதனால் சின்னதாக காமாட்சி அம்மன் விளக்கும் வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்துட்டு ஒரு கப்பில் கொட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் படைக்க போகிறோம். அதனால் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அன்றைக்கி வந்துட்டு சக்கரை பொங்கல் பருப்பு பாயாசம் பண்ணுறது விசேஷமானது. இன்றைக்கி வந்துட்டு டெமோ மாதிரி இருக்கிறதால நான் வீட்டில் வந்து பழங்களை மட்டும் வச்சு காமிக்கிறேன். பழங்களும் வச்சுக்கிட்டு பருப்பு பாயாசம், சக்கரை பொங்கல், நமக்கு என்னென்ன நிவேத்தியம் என்னென்ன முடியுமோ அதெல்லாமே செஞ்சு வச்சுக்கலாம் அன்றைக்கி. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து புது புடவை, வளையல், சீப்பு, கண்ணாடி, அதுக்கப்புறம் தாம்பூலம், நம்ம என்னென்ன மற்ற மற்றவங்களுக்கு வச்சு கொடுக்குறோமோ அது எல்லாத்தையுமே நம்ம அதை வந்து படைக்கிற இடத்துல எடுத்து வச்சுக்கலாம். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதனால் மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சிக்கலாம். நம்மக்கிட்ட உருவ சிலை இருந்தாலும் சரி, நம்ம வெளியில் வச்சுருப்போம், ஃபோட்டோஸ் வச்சுருப்போம், இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறது விசேஷமானது. அதையும் பிடிச்சி வச்சுட்டு கண்டிப்பாக ஆழம் கரைச்சி வச்சுக்கணும். அப்புறமா அக்ஷதையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு குத்து விளக்கு ஏற்றி நம்ம பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். உங்கள்கிட்ட ஐந்து ரூபாய் நாணயம் இருந்துச்சு அப்படின்னா நூற்றி எட்டு எடுத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு நம்ம வந்துட்டு அம்பாளுக்கு வந்துட்டு நூற்றி எட்டு போற்றி சொல்லி நம்ம வந்துட்டு அதில் அர்ச்சனை பண்ணிக்கலாம். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நோன்பு கயிறு ரெடி பண்ணிக்கணும். அதில் வந்துட்டு எட்டு முடிச்சு போட்டுக்கணும். கடைசியாக நம்ம வந்துட்டு பூஜை பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அப்போ வந்துட்டு ஒன்பதாவது முடிச்சு போட்டு ஒவ்வொரு முடிச்சுக்குமே ஒவ்வொரு வந்துட்டு மந்த்ரா இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த மந்திரமெல்லாம். நம்ம சேனலை பாருங்கள் நீங்கள். அந்த ஒன்பது முடிச்சு போட்டு அந்த ஒன்பதாவது முடிச்சில் தான் பூ வச்சு கட்டி நம்ம வந்துட்டு அம்பாளுக்கு கால் பாதத்தில் வச்சிடலாம். பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கணவர் கையால் அது கட்டிக்கிறது நல்லது. கணவர் வந்துட்டு வெளியில் போயிருக்காங்க அப்படின்னாக்கா நாமளே அந்த கயிறு எடுத்து கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டு அக்ஷதை எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆரத்தி காமிச்சு முடிச்சுக்கலாம். photo தானே வச்சு படைச்சிருக்கோம், அதனால் அன்றைக்கே வந்துட்டு நம்ம photo எடுத்து அப்படியே பூஜை ரூமில் மாட்டிக்கலாம். இவ்வளோ தான் சிம்பிளாக நம்மளுடைய பூஜை முறை முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தாம்பூலம் தாம்பூலம் வர சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுக்கணும். தாம்பூலம் அப்படின்னா வெற்றிலை, பாக்கு, பழம், அதில் சரடு, வளையல், மஞ்சள் இது எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்துட்டு நமக்கு என்ன முடியுமோ அதை வச்சு கொடுங்க. கிஃப்ட்டு கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை, கொடுத்தா நல்லது, நம்மளுடைய விருப்பம்தான். வர சுமங்கலிகள் எப்பொழுதும் நம்ம வீட்டிலேருந்து பட்டினியாக வெளியில் போகக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாவது பாலாவது கொடுத்து வெளியில் அனுப்புங்க, அதுதான் வந்து நல்லது. அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.